வணக்கம் friends, welcome back to Shining Star channel. Mannar வளைகுடா கடல் பகுதியில் வசிக்கும் அரிய வகை கடல்வாழ் உயிரினங்களில் ஒன்று நாக்கு மீன். இதன் உடல் மேலும் கீழுமாக தட்டையாகவும் உடலின் மேல்புறத்தில் கண்களும் இருக்கும். இந்த மீனின் சிறப்புகள் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மீனவ மக்களால் நாக்கு மீன் என்று அழைக்கப்படும் இந்த மீன் கடலுக்கு அடியில் மணற்பாங்கான இடங்களில் மிக அதிக எண்ணிக்கையில் கூட்டம் கூட்டமாக வாழும். இவற்றின் கண்கள் இரண்டும் உடலின் மேற்புறத்தில் துருத்தி கொண்டு இருக்கும். இந்த மீனின் உடலின் பாதி மண்ணுக்குள் புதைந்து கண்கள் மட்டும் வெளியில் தெரியும் வகையில் எவ்வித சத்தமும் இல்லாமல் ஒளிந்திருக்கும். இவை இருப்பதை அறியாமல் அருகில் வரும் மீன்களை உடனே சடக்கென்று தனது சக்தி மிக்க தாடையால் தாக்கி அவற்றை பிடித்து தின்று தன் பசியை போக்கிக் கொள்ளுகின்றன. இதன் முட்டையிலிருந்து வெளிவரும் லார்வாக்கள் எனப்படும் குஞ்சுகள் ஒரு சென்டிமீட்டர் நீளம் வரை இருக்கும். குஞ்சுகள் முதலில் சாதாரண மீன்களைப் போலவே இருந்து பிறகு வளர்ச்சிதை மாற்றம் ஏற்பட்டு பின்னர் நாக்கு மீன்களாக உருமாறி விடுகின்றன. அதிகபட்சம் ஆறு ஆண்டுகள் வரை உயிர் வாழும் இந்த மீன்கள் மிக அதிக சுவையாக இருப்பதால் மீனவர்கள் இவற்றை அதிகமாக பிடிக்கின்றனர். இதனால் இதன் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போவதை உணர்ந்த சர்வதேச கிரீன் பீஸ் அமைப்பு கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில்தான் இந்த இனத்தை சிவப்பு பட்டியலில் சேர்த்திருக்கிறது. ராமேஸ்வரம் முதல் கன்னியாகுமரி வரையிலான மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வரும் தடை செய்யப்பட்ட இழுவலைகளில் இவை மாட்டிக்கொண்டு மொத்தமாக மடிகின்றன. நாக்கு மீன்களில் பல்வேறு முக்கியமான கூறுகள் உள்ளன. இதில் குறிப்பாக selenium, phosphorus, vitamin B twelve, அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகமாக உள்ளன. இந்த மீன்கள் சுவைமிக்க கடல் உணவாக பல வெளிநாடுகளில் உள்ள நட்சத்திர உணவகங்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் சுவை காரணமாக பண்ணைகளில் வளர்க்கும் முயற்சிகளும் நடந்தன. ஆனால் அவை அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்ததால் கடலில் மட்டும் பிடித்து விற்பனை செய்யப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள கடலில் இந்த மீன்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தாலும் ஐரோப்பா கண்டத்தில் உள்ள செங்கடல் என அழைக்கப்படும் கடலில் வாழும் நாக்கு மீன்களுக்கு மட்டும் துடுப்பே கிடையாது. இந்த மீனில் மட்டும்தான் பாராக்சின் என்ற விஷம் இருக்கும். இந்த கொடிய விஷத்தின் மூலம் தன்னை பிடிக்க வரும் சுறா உள்ளிட்ட பெரிய மீன்களையும் கொன்றுவிடும் சக்தியுடையது இந்த வகை நாக்கு மீன்கள். நாக்கு மீனை ஆங்கிலத்தில் சோல்ஃபிஷ் என்கிறார்கள். தமிழில் அதன் உருவ அமைப்பை வைத்து நாக்கு மீன் என்று கூறுகிறார்கள். இந்த மீனை சிறியதாக வாங்கினால் செதில் இருக்காது. இதன் தோலை உரித்துவிட்டு அதன் பிறகு சமைக்க வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாக்கு மீன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.